நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். உங்களுடைய ஓய்வு காலத்தில் நீங்கள் எந்த விதமான பணப்பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கணும்னா உங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம் தேவை. அது உங்களுடைய கடைசி காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த பணப்பிரச்சனை எதுவும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக நீங்கள் எந்த கஷ்டமும் படாமல் உங்கள் வாழ்க்கையை நகர்த்துறதுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ 60 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நமக்கு தேவை ரெஸ்ட்டு தான். அந்த ரெஸ்ட்டை வந்து நமக்கு தேவையான பணத்தோடையே நாம் வந்து அந்த ரெஸ்ட் எடுக்கிறப்ப எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. ஸோ சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம்னா என்ன, அதில் நாம் எப்படி ஜாயின் பண்ணுறது, ஸோ அதனால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா 5 வருஷங்க. ஸோ 5 வருஷத்துக்கு நீங்கள் இதை வந்து டெபாசிட் பண்ணிக்கணும். இதில் கிடைக்கக்கூடிய வட்டி விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8.2% வந்து கொடுக்குறாங்க. இதுதான் இதுக்குலேயே ரொம்ப ஹையஸ்ட்டு. குறைந்தபட்சமாக நீங்கள் 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதிகபட்சமாக 30 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வரி விலக்கு கொடுக்குறாங்க. பிரிவு 80Cயில் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து வரியானது வந்து விலக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தை முன்னாடியே நீங்கள் வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான வட்டி விகிதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் டெபாசிட் செய்யக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக அமௌண்ட்டாகவே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டிடி எடுத்து தான் வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து பே பண்ண முடியும். இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வந்து இது கூட முதிர்வு காலம் கிடைக்கும். அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி 5 வருடம் கழித்து தான் உங்களுக்கு வந்து இந்த வட்டியானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை மேலும் நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 3 வருஷத்துக்கு நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஒரு தனிநபர் ஒன்றுக்கு மேற்பட்ட SCSS கணக்கில் ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் ஒரு நபர் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனை அக்கௌண்ட்டை வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். அவங்க இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணலாம் அல்லது அவங்களுடைய மனைவி கூட சேர்ந்து கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் மனைவி கூட சேர்ந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண இருந்தாலும் யார் முதல்ல டெபாசிட் செய்கிறாங்களோ அவங்க தான் ஆரம்ப முதலீட்டாளர் அப்படின்னு வந்து இந்த ஸ்கீம் வந்து சொல்லுது. இதில் கொஞ்சம் முக்கியமான நிபந்தனைகள்லாம் இருக்குங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களோட அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வட்டி உங்களோட அக்கௌண்ட்டில் சேர்த்தாங்களோ அதை உங்களுடைய அசல் தொகையிலேருந்து வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா 1.5% எடுத்துக்குவாங்க. இதே 2 வருஷத்துக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1% உங்களோட அசல் தொகையிலேருந்து கழிச்சிக்குவாங்க. யார் யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா 60 வயசுக்கு மேற்பட்ட எந்த ஒரு நபரும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். 55 வயதுக்கு மேற்பட்ட மற்றும் 60 வயசுக்கு உள்ளார இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற சிவில் ஊழியர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளாரியே நீங்கள் வந்து சேர்ந்துக்கணும். ஓய்வு பெற்ற ஒரு மாதத்துக்குள்ளாரியே. அதே மாதிரி 50லேருந்து 60 வயசுக்குள்ளார இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற பாதுகாப்பு ஊழியர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிட்டையர் ஆனால் அந்த ஒரு மாதத்துக்குள்ளாரியே நீங்கள் வந்து முதலீடு செஞ்சுருக்கணும். நீங்கள் இண்டிவிஜுவலாகவோ அல்லது உங்களோட ஒய்ஃபோடய சேர்ந்து நீங்கள் ஒரு கணக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா யார் முதல்ல கணக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அவங்க தான் வந்து அந்த கணக்குக்கு ஓனராக வந்து இந்த ஸ்கீம் வந்து கன்சிடர் பண்ணும்.
ஸோ இந்த ஸ்கீமுக்கான வட்டி விகிதம் எவ்வளோ கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, 8.2% வந்து உங்களுக்கு வந்து வட்டி கொடுக்குறாங்க. இது ஏப்ரல் 1லேருந்து மார்ச் 31 வரைக்கும், அடுத்த வருஷம் மார்ச் 31 வரைக்குமே இது இந்த வட்டியானது பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.